Hi, I'm Raja. நம்ம சேனல் வந்து ராஜ்farming சேனல். நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து freelancing. ஃப்ரீலான்சிங்னா என்ன அப்படின்னா, freelancing வந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சு தரப்போகிறோம். நம்ம அந்த வேலை செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கான பேமெண்ட் வாங்கி போகிறோம். பட் ஆனால் நம்ம ஃப்ரீயாக இருக்க டைம், ஆமாம், நம்ம வந்து ஒரு பார்ட் டைம் மத்தியானம் வரைக்கும், காலைலேருந்து சாயங்காலம் மத்தியானம் வரைக்கும் நம்ம வேலையை பார்த்துக்க போகிறோம். மத்தியானத்துக்கு மேலே சாயங்காலம் வரைக்கும் இன்னொருத்தவங்களுக்கு நம்ம வேலை செய்வோம். அதான் வந்து ஃப்ரீயாக இருந்துட்டு வேலை செய்கிறது தான் freelancing அப்படின்னு நினைக்கிறேன். freelancing என்னென்ன வெப்சைட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நான் அடுத்து என்னென்ன ஒர்க் இருக்குது அதில் அப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன வெப்சைட்ஸ் நம்ம போய் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, Fiverr, Upwork, Freelancer, People for Hour, Guru, இந்த 5 வெப்சைட்ஸ் இருக்குது. இந்த 5 வெப்சைட்ஸில் நம்ம போய் வேலை பார்க்கணும். அடுத்து உங்கள் ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணணும். இதில் நீங்கள் வேலை பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்கில்லு தெரிஞ்சிருக்கணும். என்ன ஸ்கில்லு அப்படின்னா நிறையா ஸ்கில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஸ்கில்லு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இங்கே வந்து நான் என்னென்ன ஒர்க் இருக்குது, என்ன ஸ்கில்லை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃப்ரீலான்ஸ் லெவல் செய்ய ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் ஆனால் என்ன ஸ்கில் வேணும் அப்படின்னு இப்போ எல்லாருக்குமே ஒரு ஒரு ஸ்கில் இருக்கும். ஆக்சுவலாக அந்த நேச்சுரலாகவே அந்த ஸ்கில் அவங்களுக்கு இருக்கும். சில பேர் அந்த ஸ்கில்லை வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த ஸ்கில்லுக்குன்னே பிறந்தவங்க மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். இப்போ என்னகிட்ட என்ன ஸ்கில் இருக்குன்னா, ஹார்ட் ஒர்க், பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நான் அந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னா வேறு யாரும் என்னால் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் செய்வேன். அது வெயிட் தூக்குறதா இருக்கட்டும், ஒரு வேலையை சும்மா கணக்கு பக்காவாக செய்வேன். அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரீலான்ஸாக Fiverr, Upwork, People per hour இதில் வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு என்ன ஸ்கில் வேணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐடி ஓரியன்டாக நீங்கள் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து web development, JavaScript, React, PHP, WordPress, ஒரு ஆப் டெவலப் பண்ணுறது, அப்புறம் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறது, data science, machine learning, cyber security, இந்த சைடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து நீங்கள் 4 5 ஹவரில் ஃப்ரீலான்ஸாக ஒர்க் பண்ணலாம். அப்படி வந்து டிசைன் சைடு இருக்கீங்க, நீங்கள் ஒரு கிராஃபிக் டிசைன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா ஃபோட்டோ இல்லுஸ்ட்ரேட், அதில் வந்து லோகோ மேனேஜிங், லோகோ டிசைன் பண்ணுவாங்களா அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Figma, Adobe XD, UI UX designs அது பண்ணலாம். அப்புறம் வீடியோ எடிட்டிங், அனிமேஷன், மோஷன் கிராஃபிக்ஸஸ்லாம் செய்யலாம். அப்புறம் ரைட்டிங் சைடில் இருக்கேன், நான் ஒரு ரைட்டராக இருக்கேன், நான் ஒரு புக் ரைட்டர் அப்படின்னு அந்த மாதிரி இதில் இருந்தீங்கன்னா copy writing, big article writing, technical writing, SEO, content writing, translation சொல்லலாம். இப்போ நம்ம வந்து இப்போ தமிழில் இருக்குது, நீ வேறு லாங்குவேஜில் எழுதி கொடுங்கன்னா இப்போலாம் எவ்வளோ இப்போ கூகுள் போயிட்டு நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து தமிழ்லேருந்து இங்கிலீஷ் மாற்றணும்னா எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் தமிழ்லேருந்து வேறு வேறு லாங்குவேஜ் ஈஸியாக மாற்றலாம். அந்த மாதிரி ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்குறது. அப்புறம் வந்து மார்க்கெட்டிங். நீங்கள் இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒன்று ஒன்று எனக்கு இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்குது, ஃபேஸ்புக் ஆட்ஸ், கூகுள் ஆட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து சோசியல் மீடியா மேனேஜ்மெண்ட், இந்த பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் இருப்பாங்களே அவங்களோட சோசியல் மீடியாலாம் மேனேஜ் பண்ணுறது. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வருது, என்ன போஸ்ட் போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணுறது. அப்புறம் வந்து விர்ச்சுவல் அசிஸ்டன்ஸ், இது விர்ச்சுவல் அசிஸ்டன்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து டேட்டா என்ட்ரியில் வந்து ஒரு டேட்டாவை வந்து என்ட்ரி பண்ணி கொடுக்குறது. அப்புறம் எக்ஸல், கூகுள் ஷீட். இப்போ நமக்கு ஒரு டேட்டா கொடுப்பாங்க. ஒரு டேட்டானா இப்போ ஒரு ஸ்கூலில் எத்தனை பேர் படிக்கிறாங்க, அவங்களோட மார்க் ஷீட்டில் ரேங்க் அடிப்படையில் ஒரு எக்ஸலில் நம்ம டைப் பண்ணி தரணும். அவங்க ஒரு டேட்டாவை இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க ஒரு ஒயிட் ஷீட்டில், நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் ஒரு டேட்டாவாக அதை டைப் பண்ணி பிரித்து அழகாக என்ன பேர், நேமு, அப்புறம் எந்தெந்த சப்ஜெக்டில் எத்தனை எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பர்சன்டேஜ் எல்லாம் போட்டு நம்ம வந்து நீட்டாக ஒரு டேபிள் காலம் ஓப்பன் பண்ணி அதை கூகுள் ஷீட்டில் நீட்டாக போட்டு ஒரு டேட்டாவை அனுப்புகிறோம். அது மாதிரி வெப் ரிசர்ச். வெப் ரிசர்ச்னால் இப்போ நான் சொன்னேன்ல freelancer, how to making in online money அப்படின்ட்டு நம்ம வெப்பில் போய்ட்டு வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம ரிசர்ச் பண்ணி அதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறையா. எடுத்துக்காட்டு ஒரு இடத்துல இப்போ ஒரு ஹோட்டல் வைக்க போகிறோம்னா இப்போ ஃபாரின்லேருந்து இப்போ இங்கே இந்தியாவில் சென்னையில் ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்னென்ன ஹோட்டல்லாம் இருக்குது, எது ஃபேமஸாக இருக்குது, இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி. அப்புறம் வந்து கஸ்டமர் சப்போர்ட், அப்புறம் சேட் சப்போர்ட்ன்றது. இது என்ன அப்படின்னா இந்த நம்ம கால் பண்ணி இந்த ஏர்டெல் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம கால் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நம்ம கஸ்டமர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஜாப் ஏதாச்சும் அலாட் பண்ணுவாங்க. அப்புறம் இமெயில் மேனேஜ்மெண்ட், இமெயில்னால் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்டர்நெட்டில் இமெயில் இருக்குது, அதில் வந்து நம்ம மெயில் வருதா அப்படின்னு செக் பண்ணி அந்த மெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணி அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுறது. இந்த மாதிரி ஜாப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஜாப்பை எடுத்துக்கிறீங்க ஏதாச்சும் ஒன்று இது பண்ணிவிட்டு ஸ்கில்லு நல்லா கற்றுக்கோங்க. ஒரு 18 டேஸ், ஒரு 18லேருந்து 20 நாளுக்குள்ளே எப்படியாப்பட்ட ஸ்கில்லு கூட நீங்கள் லேர்ன் பண்ணிடலாம். ஏன்னா கற்றுக்கணுங்கிற வெறியும் ஆர்வமும் இருந்தாவே போதும், எந்த ஸ்கில்லாக இருந்தாலும் நீங்கள் நல்லாவே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்கில்லை லேர்ன் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு ஒரு லேப்டாப்பே இருந்தால் போதும், ஒரு ஃபோன் லேப்டாப் இருந்தால் போதும், அழகாக மணி ஜென்ரேட் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன ஒர்க் பார்க்கணும், அதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டில் எப்படியெல்லாம் ஒர்க் பார்க்கலாம். இதுக்கு சரி ப்ரோ, நான் வந்து ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டேன், நான் இப்போ அதில் ஒர்க் பார்க்கணுன்னா மணியெல்லாம் எப்படி நம்ம செஞ்சால் எப்படி கொடுப்பாங்க, சம்பளம் நமக்கு எப்படி வரும், அதுலேருந்து எப்படி டிரான்சாக்ஷன் ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதை பற்றி இன்னும் தெளிவாக வேணும்னு நிறையா இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சேனலை வந்து கமெண்ட் பண்ணலாம். நானும் நிறையா தேடி உங்களுக்காக கொடுப்பேன். இப்போதைக்கு நான் வந்து என்ன ஜென்ரலாக ஓரளவுக்கு மேலாப்பில் தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ரொம்ப டீப்பாக நம்ம இன்னும் உள்ளே போகலை. உங்களுக்கு வேணும் இந்த ஸ்கில்லை பற்றி பர்டிகுலராக டேட்டா என்ட்ரி ஜாப்பை பற்றி போடுங்க அப்படின்னா நான் உங்களுக்கு போடுவேன். நீங்கள் இந்த மாதிரி ஸ்கில்லெல்லாம் கண்டிப்பாக கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து money making பண்ணலாம். பட் ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் ஸ்கில்லை லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் போக போக நீங்கள் நிறையா ஸ்கில்லை கற்றுக்குவீங்க, நிறையா மணி ஜென்ரேட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? என்னோடய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.